செந்தில் நகர் கோயம்பேடு செல்லும் சாலை இது. என் மனதில் இரண்டு விடயங்கள் ஒப்புமையாக இருந்தது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அது போல ஒன்று கருவறை, கோயிலில் இருக்கக்கூடிய கருவறை. இரண்டாவது ஒரு தாயினுடைய கருவறை கருவறை என்ன இரண்டுக்கும் ஒப்புமை என்பதைத்தான் நான் கொஞ்சம் சிந்தித்து அதை விளக்கப் போகிறேன். தாயின் கரு கருவறையிலே ஒரு குழந்தை உருவாகிறது. ஆண் கருவும் பெண் கருவும் ஒன்றாக இணைந்து அது ஒரு பத்து மாதம் வரை அந்த கருவ அறையிலே வளர்கிறது. அது ஒரு மாதத்திற்கு பிறகே அதற்கு உருவங்கள் வந்துவிடும். உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளும் வளர்ந்துவிடும். தாயினுடைய அந்த குழாய், அந்த குழாய் மூலம்தான் உணவு செல்லும் அந்த கருவுக்கு. இப்படி சில மாதங்கள் கழித்து அந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் அல்லது பெண்ணாக இருந்தாலும் அதற்கு மலம் கழிக்கும், சிறுநீரும் அது கழிக்கும். கண் மூடி இருக்கும், வாய் மூடி இருக்கும், காது மூடி இருக்கும், எதுவுமே அதுக்கு தெரியாது. ஆனால் அந்த பிளசண்டா என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பையும் இந்த தொப்புள், குழந்தையுடைய தொப்புளும் இணைக்கப்பட்டிருப்பதால் அந்த உணவு செல்லும். அதனால்தான் தொப்புள் கொடி சொந்தம் என்று ஒரு தாயின் வழியாக பிறந்தவர்களை நாம் சொல்வது வழக்கம். அந்த குழந்தை பிறந்த பிறகு அதில் இரத்தம் கலந்திருக்கும், அதனுடைய கழிவுகள் கலந்திருக்கும், எல்லாமே அந்த பைக்குள் தான். கருவ கருப்பை என்று சொல்லுகிறோமே அதற்குள்ளே தான் இருக்கும். அந்த குழந்தையை வெளியே எடுத்த பிறகு பல வழியில் அவர்கள் எடுக்கிறார்கள். இயற்கையாகவே அது பிரசவம் ஆகிவிடும், இல்லை என்றால் அவர் சிசேரியன் செய்து எடுக்கிறார்கள், அதை விட்டுவிடலாம். ஆனால் அந்த குழந்தையை சுற்றி மலங்கள், சிறுநீர் எல்லாம் கலந்து இருக்கும். உடனே ஒரு மருத்துவச்சி அல்லது செவிலியர் யாராவது அந்த குழந்தை கொண்டு வந்து குளிப்பாட்டுவார்கள். சுத்தமாக.